உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்ற ஒரு கருத்தோட அதிமுகவிலிருந்து விலகிய திரு அன்வர் ராஜா என்ன கருத்தை சொன்னாரோ அதே கருத்து, அதாவது பாஜக கூட்டணி மேல இருக்கக்கூடிய அதிருப்தி கருத்தை தெரிவித்து திரு மைத்ரேயன் எம்பி அவர்களும் அதிமுகவிலிருந்து விலகி தற்போது திமுகவுல சேர்ந்திருக்காரு.
இன்னும் பல அதிமுக சிட்டிங் எம்எல்ஏக்கள் வந்து மு க ஸ்டாலின் சேருவார்.
இன்னும் நடக்கும்.
இன்னும் நடக்கும், நிறைய நடக்கும். சிட்டிங் எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு அந்த இடத்துக்குள்ள அவங்க பயன்படுவாங்கன்னா ஸ்டாலின் அவங்களை சேர்க்க தயாரா இருக்கிறார். அதிமுக எம்எல்ஏக்களை திமுக ஏற்றுக்கிட தயாரா இருக்குது. இன்னும் அதர் ஷாட், அந்த பகுதியில திமுக மீறி தானே ஜெயித்தவங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கணும் இல்லையா? இப்ப குமாரபாளையம் தங்கமணி இன்னைக்கு தினமலர்ல கெட்டிங்கா வர்றாரு. இதையும் தாண்டி இன்னைக்கு மைத்ரேயன் சேர்த்திருக்காருன்னா, மைத்ரேயன் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், 3 தடவை ஜெயலலிதாவால ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கப்பட்டவர். அவர் வந்து ஸ்டாலினை உணர்றார், ஸ்டாலின் பிராமண விரோதி அல்ல. ஒரு சில பிராமணர்கள் தான் அழுகல் மூளை ஆசாமிகள் கலைஞரை எதிர்க்கிறங்கிற மாதிரி ஸ்டாலின் சில அழுகல் மூளை ஆசாமிகள் கலைஞரை எதிர்க்கிறன்னு கடந்த காலத்தின் கைதியாட்டு ஜாதிய வன்மத்துல ஸ்டாலின் எதிர்த்துட்டு இருக்காரு. ஸ்டாலின் வந்து பிராமணர்களுக்கு எதிரி இல்லைங்கிறத காட்டுறாரு. அந்த வகையில மைத்ரேயன் வந்து இன்னைக்கு திமுக சேர்ந்திருக்கிறாருன்னா, திராவிட இயக்கத்தோட ஒரு முக்கிய தலைவர் ராஜ்யசபா உறுப்பினர் மைத்ரேயன் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரை ஸ்டாலின் சேர்த்தது பிராமணர்கள் மேல உள்ள பிராமணர்களுக்கு ஸ்டாலின் மேல உள்ள எதிர்ப்பை குறைக்கும். ஒரு சில அழுகல் முனை ஆசாமிகள் பிழைப்புக்காக நத்தி பிழைக்கிறவனுங்க, ஜாதியை வித்து பிழைக்கிறவனுங்க ஒரு 13 பேர் உண்டு. அவனு வந்து ஜாதிய உணர்வையும் தாண்டி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பானுங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்ற ஒரு கருத்தோட அதிமுகவிலிருந்து விலகிய திரு அன்வர் ராஜா என்ன கருத்தை சொன்னாரோ அதே கருத்து, அதாவது பாஜக கூட்டணி மேல இருக்கக்கூடிய அதிருப்தி கருத்தை தெரிவித்து திரு மைத்ரேயன் எம்பி அவர்களும் அதிமுகவிலிருந்து விலகி தற்போது திமுகவுல சேர்ந்திருக்காரு. இவருடைய அந்த இணைப்பு இருக்குல்ல, இது வந்து பல்வேறு கேள்விகளை அரசியல் களத்துல உருவாக்கி இருக்கு. அதிமுகவிற்கு இது பெரும் பின்னடைவா பார்க்கப்படுமா?
திராவிட இயக்கம்ங்கிற இதுல இன்னும் பல அதிமுக சிட்டிங் எம்எல்ஏக்கள் வந்து மு க ஸ்டாலின் சேருவார்.
இன்னும் நடக்கும்.
இன்னும் நடக்கும், நிறைய நடக்கும். சிட்டிங் எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு அந்த இடத்துக்குள்ள அவங்க பயன்படுவாங்கன்னா ஸ்டாலின் அவங்களை சேர்க்க தயாரா இருக்கிறாப்புல. இப்போ விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் இருந்ததுன்னா ராஜா கண்ணின்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த திமுகவில் யாருமே இப்படி எஃபெக்டிவா இல்லை. அண்ணன் KKSR திமுகவுக்குள்ள வந்த பிறகுதான் என்டிஆர் திமுகவுக்குள்ளேயே, என்டிஆர் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டுள்ளேயே திமுக வளர்ந்தது. தெலுங்கு தாய்மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியில அது ஒரு பெரிய பலமாட்டு ஆச்சுன்னா KKSR அண்ணனோட அந்த செல்வாக்கு. அவரு அதிமுக தான் இருந்தாரு, அதிமுக பவர்ஃபுல்லா இருந்தாரு, அதிமுக மாவட்ட செயலாளர் இருந்தாரு. அப்போ அவரோட ஆதரவாளர்கள், அவருடைய ஆதரவு வட்டம்லாம் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அப்படியே வந்து திமுகவை நோக்கி அவங்க வந்துட்டாங்க. அந்த இடத்துக்குள்ள திமுகவுக்கு ஒரு வெற்றிடம் இருந்தது. அந்த வெற்றிடத்தை வந்து தெளிவா KK sir Ramachandra அண்ணன் வந்து நிரப்பினாரு. நானே சொன்னேன், ரெட்டியார் அண்ணன் வந்த பிறகுதான் திமுக விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அந்த பள்ளம் வந்து நிரப்பப்பட்டு விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல டிஎம்கே ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ் ஆட்டு வந்ததுங்கிற கருத்தை நானே சொல்லுவேன். இப்போ அந்த இடத்துக்குள்ள தேமுதிகவும் தேவைப்படுறாங்க. அதுவும் பிராக்டிக்கல் பொசிஷன். விஜய பிரபாகரன் எடுத்த ஓட்டை பார்க்கும்போது அதுவும் ஓரளவு நடைமுறை சாத்தியமாட்ட ஆகுது. அதே போல திருச்செந்தூர் பகுதியில் வந்து திமுகவுக்கு செல்வாக்கு குறைஞ்ச இடத்துக்குள்ள அனிதா ராதாகிருஷ்ணன் வந்ததும், அனிதா ராதாகிருஷ்ணன் அங்க ஒரு பவரா இருக்காரு, ஒரு அசைக்க முடியாத சக்தியா இருக்கிறாரு. ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போதே அந்த இடத்துக்குள்ள அனிதா ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாப்புல. இப்படி ரகுபதி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல, சேகர் பாபு சென்னையில, தென் வேலு தண்டராம்பட்டு வேலு ஆரம் வீரப்பன் ஆதரவாளர், வீரப்பனுக்காக தாடியெல்லாம் வளர்த்து பெருசா நின்னோர். அப்பவே வேலு நமக்கு தெரியும். இப்போ வேலு வெரி பவர்ஃபுல் ஆர்கனைசராட்டு அந்த மண்டலத்துக்குள்ளே பெரிய இதா இருக்கிறாரு. அன்புமணியை தோக்கடிச்சு காட்டினவரும் தண்டராம்பட்டு வேலு தான். இப்போ ஆமா வேலு, தண்டராம்பட்டு வேலுங்கிறது அன்னைக்கு ஆரம் வீரப்பன் காலத்துல. இப்போ அவர் பெரிய சக்தியாட்டு வேலு இந்த இடத்துக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள வந்துட்டாரு. செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்துல ஒரு அசைக்க முடியாத சக்தியாட்டு ஸ்டாலினுக்கு ஒரு தளபதியாட்டு செந்தில் பாலாஜி வந்துட்டாரு. முத்துசாமி, இந்த மாதிரி நிறைய அதிமுக இருந்தவங்க திமுகவுக்குள்ள வர்றாங்க. இப்ப எப்படி விருதுநகர்ல ஒரு வெற்றிடம் இருந்ததோ, எப்படி புதுக்கோட்டையில ஒரு வெற்றிடம் இருந்ததோ, அது ரகுபதி வந்து அதை காம்பன்சேட் பண்ணாரோ, அதே மாதிரி வெற்றிடம் உள்ள இடங்கள்ல உள்ள அதிமுக எம்எல்ஏக்களை திமுக ஏற்றுக்கிட தயாரா இருக்குது. இன் அதர் ஷார்ட், அந்த பகுதியில திமுக மீறி தானே ஜெயித்தவங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கணும் இல்லையா? இப்ப குமாரபாளையம் தங்கமணி இன்னைக்கு தினமலர்ல கெட்டிங்கா வர்றார். அப்போ தங்கமணி வந்து இந்த மக்களவை தேர்தலுக்குள்ளே அவருக்கு செக்மெண்ட்டுக்குள்ள அதிக ஓட்டை காணிச்சிருக்கிறார். அப்ப அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. வேலுமணியால காணிக்க முடியல, ஆனா தங்கமணி காணிச்சிட்டாரு. வேலுமணிக்கு அங்க முக்கியத்துவம் இருக்குது, தங்கமணிக்கு முக்கியத்துவம் இல்ல. அப்ப தங்கமணிக்கு அது ஒரு மன வருத்தங்களை கொடுக்கத்தானே செய்யும். எடப்பாடி முழுக்க வேலுமணியை நம்பியே போறாரு, நம்ம ஜெயித்து காட்டி இருக்கிறோம். இந்த 8 தொகுதி தான் அதிமுக லீட் ஆகும் போது நம்ம ஜெயித்து காட்டியிருக்கோம்னு சொன்னா அந்த இடத்துக்குள்ள தங்கமணி பற்றி என்ன செய்திகள் வருது. எடப்பாடி வேலுமணிக்கு முக்கியத்துவம் கொடுக்காரு, தங்கமணி கொடுக்கல, அதுக்குள்ள வருது. இதையும் தாண்டி இன்னைக்கு மைத்ரேயன் சேர்த்திருக்காருன்னா, மைத்ரேயன் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், 3 தடவை ஜெயலலிதாவால ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கப்பட்டவர். அவர் வந்து ஸ்டாலினை உணர்றார், ஸ்டாலின் பிராமண விரோதி அல்ல.
பிராமண விரோதி அல்ல. பிராமண சமுதாயத்தை சேர்ந்த முன்னோடிகள் நாடகத்துறையில சாதனை படைத்த இவர்களாலும் சரி, விளையாட்டுத்துறையில சாதனை படுத்தினாலும் சரி, கலை இலக்கியத்துல சாதனை படுத்தினாலும் சரி, எல்லா பிராமணர்களையும் நாம் எந்த இதுக்கும் விரோதி கிடையாது. என்ன வேணா நாலு பிராமண விரோதியா பார்க்கலாம், துவேஷத்திலையும் வன்மத்திலையும். நான் எந்த பிராமணனையும் விரோதியா பார்க்கலன்னு ஸ்டாலின் அவங்க பேரெல்லாம் அவங்க நினைவுகளை கூறக்கூடிய அளவுக்கு நிறைய தெருக்கள்ல அந்த பிராமண சமூக சாதனையாளர்கள் பேரை பல தெருக்கள்ல அவர் வச்சிருக்கிறாரு. கண்ணெதிரா நம்ம பாக்குறோம், 4-5 பேர்களெல்லாம் அவர் அந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. மைத்ரேயன் பாக்குறாரு, இவரு பிராமணர்களுக்கு விரோதி அல்ல. ஒரு சில பிராமணர்கள் தான் அழுகல் மூளை ஆசாமிகள் கலைஞரை எதிர்க்கிறங்கிற மாதிரி ஸ்டாலின் சில அழுகல் மூளை ஆசாமிகள் கலைஞரை எதிர்க்கிறன்னு கடந்த காலத்தின் கைதியாட்டு ஜாதிய வன்மத்துல ஸ்டாலின் எதிர்த்துட்டு இருக்காரு. ஸ்டாலின் வந்து பிராமணர்களுக்கு எதிரி இல்லைங்கிறத காட்டுறாரு. சோ அந்த வகையில மைத்ரேயன் வந்து இன்னைக்கு திமுக சேர்ந்திருக்கிறாருன்னா அது ஒரு பிராமண சமூக தலைவரை கலைஞரோ அண்ணாவோ இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து சேர்க்கல. VP Raman அண்ணா மெம்பராக்குனாரு. இப்படி ஒரு மைத்ரேயனை சேர்றதே ஒரு முதல்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த சேர்க்கல. ஸ்டாலின் அதை சேர்க்கிறாருன்னா ஸ்டாலின் வந்து எந்த ஜாதிக்கும் எதிரில்லைன்னு காட்டுறாரு. நானும் அதான் சொல்றேன். இப்ப நாடார்களை பொறுத்தளவுல காமராஜ் கூட 90% ஆதரவு கொடுத்தவங்க. ஸ்டாலின் வந்து முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவரே பெருந்தலைவர் காமராஜ் தான். அவருக்கு அதிகாரம் தான் நேரு கிட்ட முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து சட்டசபையில பதிவு பண்றாரு. அவரு பதிவு பண்றாருன்னா உண்மைதான். காந்தியை எதிர்த்து போர் போலீஸ் பண்ணி காந்தியையே காமராஜ் விஷயத்துல தலையிட மாட்டேன்னு மன்னிப்பு கேட்க வச்சவர் காமராஜர். பட்டேல் விஷயத்துல நேருக்கு பெரிய உறுதுணையா இருந்து நேருவை காப்பாத்தின ஒரு காமராஜருங்கிறது காங்கிரஸோட உள்ள அரசியல் சொல்லுதுன்னா அவருக்கு அதிகாரம் தான் நேரு ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு. இல்லது வந்து இங்க கட்சி அழிஞ்சு போகணும்னு சொல்லும் போதுதான் நேரு அதை பண்ணி கொடுத்தாருன்னா கலைஞர் ஒரு காலமா அதை இதுவரை எனக்கு தெரிஞ்சு அங்கீகரிச்சதே இல்லை. உண்மையை கலைஞர் மறைச்சு வாழ்ந்தார். ஸ்டாலின் வந்து அந்த உண்மையை வெளிப்படையா சொல்றாரு. அப்போ காமராஜ் மேல பற்றுதல் கொண்டவங்க, அவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதை தாண்டி அரசியல் ரீதியா காமராஜ் மேல ஒரு மக்கள் தலைவராக இருந்தவர் மீது பற்றுதல் கொண்டவங்க என்ன நினைப்பாங்க? ஓ, கலைஞர் மாதிரி ஆண்டி காமராஜர் ஆட்டு ஸ்டாலின் இல்லையா, ஸ்டாலின் வந்து உண்மையை ஒத்துக்கிறாரு. காமராஜர்ல தான் இன்னைக்கு வன்னியர் முக்குலத்தோர் வெள்ளாள கவுண்டர் நாடார்கள்லாம் வளர்ச்சி பெற்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தாங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு அதை பெருந்தன்மையா அதை உண்மையை வந்து பதிவு பண்றாருன்னு மக்கள் கருதுவாங்க. அதே மாதிரி இமானுவேல் சேகரனோட தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை கலைஞர் என்ன நினைச்சாருன்னா இலவசமா அந்த ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சாரு. எதுவுமே பண்ணல அந்த சமுதாயத்துக்கு. ஸ்டாலின் வந்து அவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறாரு. இமானுவேல் சேகரன் அரசு விழாவா வைக்கிறாரு, பிறந்த நாளை கொண்டாடுறாரு, மணிமண்டபம் கட்டுறாரு, தேவேந்திர குல பேர் மாற்றத்தை உடனே இது பண்றாரு. அப்போ ஸ்டாலின் வந்து இன்னைக்கு உள்ள கரண்ட் பொலிட்டிக்ஸை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு உள்ள கால தன்மைக்கு காலத்துக்கு ஏற்ப தட்பவெட்ப புரிஞ்சுக்கிட்டு அவர் செயல்படுறாரு. அப்போ பிராமண சமுதாயம் வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்ச மாதிரி எடப்பாடி ஆதரிக்க போறதில்லை. பிராமணர்கள் வந்து 2014 ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க, 2014 ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க, மோடி ஆதரிக்கல. 19ல கமலஹாசன் ஆதரிச்சாங்க. இன்னைக்கு கமலஹாசன் கூட ராஜ்யசபா ஆக்கி விட்டுருக்காரு கமலஹாசனுக்கு வெயிட் இருக்கு, பலம் இருக்குது, அவர் வாக்கு நிரூபிச்சிருக்கிறாரு, பிரச்சார பீரங்கி, அவருக்கு பிரச்சாரத்துக்கு வலிமை இருக்குது. ரவிக்குமாரும் திருமாவளவனும் அதுக்கு வீட்டுல போய் நன்றி தெரிவிக்கிறாங்க. கொங்கு மண்டலத்துல கமலஹாசனுக்குள்ள ஓட்டுகளை வந்து செந்தில் பாலாஜி கிளீனா ஸ்கெட்ச் போட்டு திமுகவுக்கு கொண்டு வந்தாரு. அதெல்லாம் நம்ம மறுக்கல. பட் ஒரு பிராமணரான கமலஹாசனுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாத்துற மாதிரி ஸ்டாலின் வந்து ஒரு ராஜ்யசபா கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஸ்டாலின் வந்து மாறும் சூழ்நிலையை புரிகிறார். ஜெயலலிதாவை ஆதரிச்ச பிராமணர்கள் 2024 மோடி ஆதரிச்சாங்கன்னா அது அண்ணாமலை கொண்டு வந்த மாற்றத்துக்காக ஆதரிச்சதுதான். அப்ப சீமான் 5 பிராமணர்களை போட்டு பிராமணர் ஓட்டை பெரியார் எதிர்ப்புல கொண்டு வர பாக்குறாரு. அப்போ அந்த இடத்துக்குள்ள சீமான் பிராமணர் ஓட்டை குறி வச்சு இது பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லும் போது தனக்கு வரக்கூடிய பிராமணர்கள் ஓட்டுக்கு வந்து சரியான அரசியலை ஸ்டாலின் பண்ணி ஆகணும். திராவிட இயக்கத்தோட ஒரு முக்கிய தலைவர், ராஜ்யசபா உறுப்பினர் மைத்ரேயன் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அவரை ஸ்டாலின் சேர்த்தது பிராமணர்கள் மேல உள்ள பிராமணர்களுக்கு ஸ்டாலின் மேல உள்ள எதிர்ப்பை குறைக்கும். ஒரு சில ஆளுகள் ஆசாமிகள் பொழப்புக்காக நத்தி பிழைக்கிறவனுங்க, ஜாதியை வித்து பிழைக்கிறவனு ஒரு 13 பேர் உண்டு. அவனு வந்து ஜாதிய உணர்வையும் தாண்டி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பானுங்க. அதை நீங்க மறந்துடலாம். ஸ்டாலின் கலைஞர் மாதிரி பிராமணர்கள் தனக்கு எதிர்ப்பு இல்லை, நான் பிராமணர்களுக்கும் ஆதரவா இருப்பேங்கிறல மைத்ரேயனை சேர்த்திருக்காரு, கமலஹாசனுக்கு ராஜ்யசபா கொடுத்திருக்காரு, நிறைய பிராமணர்களுக்கு தெருக்கள் பேரை வச்சு அவங்களை கௌரவிச்சிருக்கிறார்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.